Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாடி தோட்டம் அப்டேட். அதாவது செவ்வந்தி செடி. இது வந்து என்ன கலர்னு தெரில, வாங்கினது மறந்து போச்சு. மொட்டோடு தான் வாங்கினேன். ஆனால் இப்போ சீசன் இல்லாதனால இலைகள் மட்டும் உளுத்து வந்துட்டுருக்கு. பிரான்ச்சஸ் வந்து நிறைய இருக்குது. இது மாடிப்படிக்கு அடியில் இருக்கனால கொஞ்சம் நிழலில் இருக்கனால கொஞ்சம் வாடாமல் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இலைகள். புது துளிர்கள் தழுத்து வந்துகிட்டே இருக்குது. இனிமேல் இது மழை காலத்துக்கு தான் இது இனிமேல் பூக்கும். சின்ன தொட்டியில் தான் இருக்குது, நர்சரி தொட்டியில் தான் இந்த செவ்வந்தி செடி வந்து வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளவு பசுமையாக இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்குற மாதிரி உரம் கொடுத்தா போதும். இது வந்து மஞ்சள் செடி. இது கைப்பிடி சுவரில் வச்சுருந்தேன், அங்கே சரியாக வரல அந்த மண்ணில் வந்து. அதனால் எடுத்து கீழே வச்சேன். கீழே வச்சதை திருப்பி எடுத்து ஒரு தொட்டி காலியாச்சு, அதை வந்து உடஞ்சி போச்சு. அதனால் ஒரு உரச்சாக்கில் வச்சு இந்த மஞ்சள் செடி வச்சுருக்கேன். ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. ரெண்டு வச்சுருந்தேன், ஒன்று தான் நல்லா வந்தது. அதை தான் இதில் மாற்றி வச்சுருக்கேன். பார்ப்போம் இந்த தடவை மஞ்சள் அறுவடை எவ்வளோ கிடைக்குதுன்னு. போன தடவை நிறைய கிடச்சிது. இது ஓமவல்லி செடி. ஓமவல்லி செடி வந்து நிறைய அடர்த்தியாக நல்லா படர்ந்துக்கிட்டே போயிருக்கு. நிறைய கிளைகள், அந்த கிளைகள்லேருந்து குட்டி குட்டி கிளைகளாக நிறைய அதில் வந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து சின்ன மண் தொட்டியில் தான் வச்சுருக்கேன். பூ வைக்கிற சின்ன தொட்டியில் தான் இருக்குது. ஆனால் வளர்ச்சி நல்லா அபாரமாக இருக்குது. இது வந்து ஒரு மூலிகை, அதாவது சளிக்கு ரொம்ப நல்லது. கற்பூரவள்ளின்னு சொல்லுவாங்க, இந்த சைடு ஓமவல்லிம்பாங்க. இதே இது அந்த பக்கம் போனால், கன்னியாகுமரி மாவட்டம் பக்கம் போனால் நகரப்பச்சிலம்பாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பேர் இருக்குது. இது வந்து மருத்துவ குணம் நிறைய இருக்குது. சளிக்கு ரொம்ப நல்லது. வெறுமையே எடுத்து சாப்பிட்லாம் இந்த இலையை. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு. தொட்டியில் உள்ளதான், ஆனால் மண்ணில் வச்ச மாதிரியே படர்ந்து போயிருக்கு பாருங்கள். ஏகப்பட்ட புது கிளைகள் இருக்குது இதில். இது வந்து ரோஸ், இன்னைக்கு பூத்த ரோசஸ் இவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்க பாருங்கள். பக்கத்தில் பக்கத்தில் ரெண்டு ரோஸ், அதாவது double colour, orange and yellow. அது பக்கத்துலேயே பன்னீர் ரோஜா. இது நித்திய கல்யாணி. நித்திய கல்யாணி டெய்லி நிறைய பூக்குது. கேட்லேயும் ஒன்று வச்சுருக்கேன். இங்கே ரெண்டு செடி இருக்குது. இது செவன் டேஸ் ரோஸ். இது இன்றைக்கி அழகாக பூத்துருக்கு பாருங்கள்.
ஊட்டி ரோஜாவும் பூத்துது, அதை எடுக்கலை. மூணு பூக்கள் அது பூத்துது. சிவப்பு கலர் ஊட்டி ரோஜா. அது பூ வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது நான் ரெண்டு நாள் மூணு நாள் ஆனால் அப்படியே ஆரஞ்சாகவே மாறிடும். இந்த நுனியிலலாம் ஆரஞ்சு நிறைய வந்துடும். இது பன்னீர் ரோஜா. நித்திய கல்யாணி நிறைய இருக்குது. இது கொய்யா செடி. இது முதல்ல வச்ச கொய்யா செடி. ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷங்கிட்ட ஆக போகுது. அது ஆறு அடிக்கு மேலேயே நல்லா வந்திருக்கு. ஆனால் இந்த தடவையும் பூக்கள் வைக்கலை. இது ஒட்டு செடின்னு சொல்லி தான் கொடுத்தாரு. ஆனால் பூக்கலை, பூக்களே இன்னும் பூக்க ஆரம்பிக்கலை. வருஷ கணக்காயிட்டு ஒ ஒன்றரை வருஷத்துக்கு மேலே இருக்கும் வச்சுக்கோங்களேன். போன சீசனுக்கும் ஒன்றும் பூக்கலை, இந்த சீசனுக்கும் பூக்கலை. இன்னும் அடுத்த சீசனுக்கு தான் பார்க்கணும். இதை வெட்டி விட்டும் பார்த்தாச்சு, உரங்களும் கொடுத்து பார்த்தாச்சு, மண்புழு உரம், முட்டைத்தோடு உரம் எல்லாமே கொடுத்தாச்சு. ஆனால் இந்த வருஷம் பூக்கள் பூக்கலை, இலைகளாக தான் தழுத்துட்டு போகுது. எவ்வளோ உயரம் இருக்குது பாருங்கள். கொய்யா செடி, சீனி கொய்யா செடி. இன்னொரு கொய்யா இருக்குது, அது என்ன கொய்யான்னு தெரில. அது இப்போ தான் துளிர்கள் விட்டு வந்துட்டுருக்கு. இது இட்லி பூச்செடி, பிங்க், லைட் பிங்க் இட்லி பூச்செடி. நல்லா பெருசாக ஆகிட்டு வருது. இதோட மொட்டுக்கள் கொத்து கொத்தாக இருக்குது, நிறைய இருக்குது. செடி கீழே கவுந்துருச்சு டக்குன்னு. பாருங்க, அப்படியே வீடியோ எடுக்கிறேன், எடுக்க முடியல. எவ்வளவு பிரான்ச்சஸில் வந்து கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது. இது விரிஞ்சனா சூப்பராக இருக்கும். ரொம்ப நாள் பூக்காமையே இருந்தது, இலைகளில் தழுத்துக்கிட்டே இருந்தது. இப்போது கொத்து கொத்தாக பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. லைட் பிங்க் இட்லி பூச்செடி. இது மிளகா, பச்சை மிளகா செடி கீழே இருக்கிறது. இது சும்மா ஒரு சதுர தொட்டியில் தான் வச்சுருக்கேன். இது இந்த வாஷிங் மிஷினுக்கு வந்த பாக்ஸு. அதிலே சும்மா ரொம்ப நாளாக இருக்குது, என்கிட்ட வருஷக்கணக்கில் இருக்குது. அதில் மிளகா செடி வச்சுருக்கேன். கொஞ்சம் இலை சுருட்டல் வந்தது. இப்போ கொஞ்சம் இலைகளை ரிமூவ் பண்ணி விட்டோன்னா கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் இன்னும் பூக்கள் வைக்கலை. மாடியில் உள்ள இதில் பூக்கள் வர ஆரம்பிச்சிட்டு இன்னும் பிஞ்சு பிடிக்கலை. மாடியில் பூக்கள் உதிர்ந்துக்கிட்டே இருக்குது. இது ஓரளவுக்கு ரெண்டாக பெருசாக தான் இருக்குது செடி. பாப்போம், இது காய்க்க ஆரம்பிச்சுன்னா நல்லாயிருக்கும். இதே மாதிரி இன்னொரு மிளகா செடி, மூணு மிளகா செடி இருக்குது. ஆனால் ஒன்றுமே இன்னும் காய்க்க ஆரம்பிக்கலை. அதை தவிர காந்தாரி மிளகா வேறு இருக்குது.